வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்னைக்கு நான் எங்கே நிற்கிறேன்டா, இந்த தோட்டத்தில் தான். தோட்டத்தில் வந்து அந்த கத்தரி வந்து நல்லா பெருசாக வரல, ஆனால் பூத்திருக்குதுன்னு சொல்லி காட்டினேன்னா, அப்போ அதோட நான் போட்ட கத்தரியும் வந்து போட்ட டைமுக்கும் இப்போ அது வளர்ந்துருக்கிறோம், வளர்ச்சி காணாது. ஆனால் அதை எடுத்து மண்ணில் நட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. ஏன்னா இந்த மேடை அப்படியே நாங்கள் அந்த கத்தரிக்காய் தான் விட்டு நாங்கள். அப்போ அதனால் அந்த கத்தரியை நாங்கள் இப்போ நட போகிறோம். நட்டு அதை எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் சரியாக வருதோ இல்லை என்ன மாதிரிண்டு. ஓகே. ஓகே, இந்த இதுக்கு நிறைய இடைவெளி விட்ட மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் இடைவெளியை குறைச்சி நடுவோம். ஏனெண்டா எங்கள்கிட்ட நிறைய கத்தரி இருக்குது. அதனால் பெரிய குடையை பிடிச்சு கொண்டிருக்கிறேன்னு பார்க்காதீங்கோ. மழை, துளி துளியாக மழை. வருத்தங்கள் வந்தால் பிறகு எனக்கு வந்து அப்படி எல்லாருக்கும் அப்படியே வந்துடும். அதனால தான். பாப்போம். இதே அந்த பூச்சி வந்து கடிக்குதோ தெரியல. ஆனால் இந்த பீன்ஸுக்கு பக்கத்தில் வரல. இந்த ஒரு கத்தரி வந்து அப்படியே இல்லாமல் போயிட்டுது. அப்போ அதனால் பார்ப்போம்.
இப்படி நட்டு விட்டா ஓகே வருது.
ம். ஓ, அது சிலது வந்து அந்த இடவசதி காணாட்டி, அந்த சட்டி காணாட்டி வராது. நிலத்தில் போட்டால், ஊர்ல எல்லாம் நிலத்தில் மேடை போட்டு பதியம் வைப்பாங்க, வரும் நல்லா. அங்கே இருக்கு, எடுத்துட்டு வரதுக்கு. ஓகே, இப்போ நல்ல மழை பெய்யுது. அதனால் இதை வந்து நட்டம்னு சொன்னால் நாங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்ல. அப்போ அதுக்குரிய காலம் மாதிரி செட் ஆகி வந்துடும். இந்த பீன்ஸுக்கு நடுவில் இருக்கிற புல்லுகளெல்லாம் இன்னும் எடுக்கல. இப்போ அடுத்தது வந்து இன்னும் மிளகாய், குடமிளகாய் எல்லாம் இருக்குது. அதை நாங்கள் இல்லாத இடத்துல ஃபில் பண்ணி விடுவோம். அப்போ இந்த மழையோட மழையா அதெல்லாம் வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன் தரும். என்ன போல பைத்தியம் இந்த சுவிஸிலே ஒருத்தரும் இல்லை மக்களே என்று நினைப்பீங்கள் நீங்கள். ஆனால் இன்றைய நாளை விட்டா இனிமேல் எனக்கு நாள் இல்லை, நேரம் இல்லை, எனக்கு வீட்டில் வேலை. அதனால் இன்றைக்கு முடிஞ்ச என்னுடைய கணவர் லீவெல்லாம் இன்றையோட முடியுது. அதனால் திரும்ப வந்து தண்ணி ஊற்றி செய்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை இந்த வாரம் முழுக்க. அதனால தான் நான் இப்போ இந்த மிளகாய் கன்றுகள், இதில் வந்து இந்த பூச்சி கடித்த இடத்துலலாம் அந்த மிளகாய் இருக்குது. அப்போ நாங்கள் நட்டோம்னு சொன்னால் பழைய பழைய இதுவும் வரும் எங்களுக்கு. பழைய இடத்துல நட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாக ஆண்டாலும் அந்த மிளகாய் வந்து சேரட்டும். இது குத்தியும் மக்களே, அந்த பூச்சி கடிச்சு போட்டுதோ, குத்தியும் பிரயோசனம் இல்லாமல் போயிட்டுது. இது என்னன்னு தெரியல. ஓகே, மற்றது இதை இப்போ நாட்டலைன்னு சொன்னால் இனி அது உள்ளே இருந்து பிரயோசனம் இல்லாமலே போயிடும். இனி அதை மண்ணில் நட வேண்டிய காலத்தில் அதை மண்ணில் நட்டுற வேணும் நம்ம. அப்படின்றாத்தான் அவங்களுக்கு ஒரு சுதந்திரமா இருக்கும்.
இதில் வந்து மிளகாய், குடமிளகாய் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. அதனால எல்லாத்தையும் கலந்தே நடுவோம். இனி மழை காலம் ஸ்டார்ட் ஆயிட்டுது, வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆயிட்டுது. இந்த மழையை வந்து நாங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேணுமென்ற ஒரு நோக்கத்தில் தான் இப்போ இந்த இறந்து போன பாத்திகளுக்கெல்லாம் ஒரு கையால் நடுறன் பாருங்க மக்களே. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை போல இருக்குது. என்ன யாராவது வீடியோவில் பார்த்தா எல்லாரும் கேட்குற முதலாவது கேள்வி, நீங்கள் அந்த தோட்டம் செய்கிற பிள்ளை தானே என்று சொல்லி. அப்போ பார்க்க கேட்கவே சந்தோஷமா இருக்குது. நீங்கள் என்ன வீடியோ செய்கிறேன்னு சொல்லி யாரும் கேட்டால் எனக்கே யோசனை வரும், அப்படி எதை சொல்கிற நாங்கள், என்ன வீடியோன்னு சொல்கிறது என்று சொல்லி ஒரு யோசனையாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே எல்லாரும் ஒரு அடையாளம் உண்டை வச்சுட்டாங்களே எனக்கு, தோட்டம் செய்கிற பிள்ளை என்று சொல்லி. அப்போ அதனால் நாங்கள் இந்த தோட்டத்தையே செய்வோம். இன்னும் இடம் இருக்குது, இன்னும் கொச்சி இருக்குது, மிளகாய் கண்டுகள் இருக்குது. அதை நாங்கள் எடுத்து நடுவோம். இது எல்லாமே மிளகாய் தான் மக்களே. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு இருந்ததெல்லாம் ஒன்றொன்று செத்து ஒன்றொன்று இருக்குது. எப்போவுமே நாங்கள் ஒன்றை நடும்போது விதையாக இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, செடியாக இருந்தாலும் சரி, ரெண்டு ரெண்டு சேர்த்து நடுவோம். ஏனென்று சொன்னால் ஒன்று இறந்து போனாலும் இன்னும் ஒன்று அந்த இடத்துல வரும். அதுக்காகத்தான். சுவோ ஓகே போங்க.
ஓகே, மிளகாய் இப்போதைக்கு நடக்கூடியது இவ்வளவு தான். இதில் ஏதாவது இறந்து போனால் ஒரு 10 மிளகாய் கன்றுகள் இருக்குது, அதை நாங்கள் அப்புறம் நடுவோம். இடம் தேட முடியாமல் நான் இப்போ அந்த பக்கம் நட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ அதே நேருக்கு இதுல எல்லாம் நடுறேன் நான். ஏன்னு சொன்னால் மழை இல்லைன்னு சொன்னால் அங்கனாலும் புல்லை தட்டி விட்டுட்டு நாங்கள் நடலாம். இப்போ மழை வேற. ஓகே, பரவாயில்ல. இந்த நடக்கிறது மட்டும் பாதை இருந்தாலே போதும் எங்களுக்கு. இங்கால எல்லாம் மண்ணை நாங்கள் பயன்படுத்துவோம். வரட்டும். வந்தால் அதிக விளைச்சல் வந்தால் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்கலாம். மிளகாய்ன்றது எல்லாருக்கும் தேவைப்படுறது உண்டு. மற்றதெல்லாம் பழுதா போனாலும் மிளகாய் டக்குன்னு பழுதாகாது. அப்பதனால நாங்கள் வச்சிருந்து அந்த மிளகாயை கொடுக்கலாம். யா, உங்களோடது.
இந்த இடத்துல எல்லாம் அவங்களுடைய மிளகாய் பூத்துட்டுது. சின்னனா இருந்தாலும் பூத்துட்டுது. ஆனால் இந்த இடத்துல புல்லுகள் அதிகமாயிட்டுது. அப்போ நாங்கள் அந்த புல்லுகளை தட்டி எடுக்க வேண்டிய நேரம் வந்துட்டுது. ஓ மழையம்மா, மழையம்மா, உள்ள போங்க செல்லம், உள்ள போங்க. அதுல போய் நில்லுங்க. வாரணம்மா, அப்பாட்ட போய் நில்லுங்க. முழக்கமெல்லாம் சத்தம் கேக்குது. யோ, முழக்க பக்கான் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். ஐயோ, கடும் காத்தா இருக்குது. குடையோட சேர்த்து என்னையும் தூக்கிட்டு போயிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு தூக்குற ஆள் இல்லைன்னா. நீங்க சொல்லும் போது நானே சொல்லிட்டேன். ஓகே மக்களே, வெளியில நல்ல மழை, உள்ளுக்குள்ள வந்து பிளேண்டி நேற்று மாதிரி, நேற்றுல முந்தின வீடியோ நீங்க எப்ப பார்க்க போறீங்கன்னு தெரியல, முந்திய வீடியோ மாதிரி பிளேண்டி இன்றைக்கும் வைக்க போறோம். வச்சு குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த மழைக்கு வெளியில திறந்து காட்டுங்க அப்படி மழைண்டு. ஐயோ, சரியான மழை, அதனால கதவடைச்சிட்டு உள்ள இருக்கிறோம். பிள்ளை நித்திரை. இந்த பிள்ளை என்ன செய்யுது, மழையில நனைஞ்சிட்டு வந்து துடைச்சிட்டு வந்து இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து கீழெல்லாம் ஈரமாக போயிட்டுது. ஆனால் நாங்கள் இதுக்கு வந்து ஒரு முன்னுக்கு ஒரு இதொண்டு ஒரு மழைக்கு வெயிலுக்கு தாங்கக்கூடிய மாதிரி ஒரு என்னன்னு சொல்றது, ஒத்தாப்பு ஒத்தாப்பு சாய்ப்பு ஏதாவது ஒன்று சொல்லலாம். அதைத்தான் நாங்கள் இறக்க போகிறோம். அதில் இறக்கி அதுக்கு பெர்மிஷன் இன்னும் இல்லை, ஆனால் பெர்மிஷனுக்கு நாங்கள் கொடுத்து அதை செஞ்சு பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் நல்ல பிரியோசனம் இந்த அடுப்பு. மக்களை, இன்றைக்கு மழையில் ஒரு பிளேண்டி எப்படி இருக்க வேண்டிய யோசிச்சு பாருங்க. அப்படியே உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சுவிஸில் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் சரி ஒரு பிளேண்டி குடிச்சிட்டு போவோம். வாங்க முன்சன் புட்சைக்கு என்ன தொடர்பு கொண்டு சனி ஞாயிறுகளில் இங்கே தான் நிற்பேன் நான். எல்லா சனி ஞாயிறும் இல்லை, வேறு வேறு ப்ரோக்ராம்கள் வந்துடும். வாங்க ஒரு பிளேண்டி குடிச்சிட்டு போகலாம். சுடுமம்மா. அதோட பூசணி கன்றுகளை எல்லாம், பூசணி கொடிகள் எல்லாம் வாயில மாறி மாறி வருது. பூசணி கொடிகள் எல்லாம் என்னுடைய கணவர் நண்பர் ஒருத்தர் கொடுத்திருந்தார். பேர் என்ன? குமார் அண்ணாவா? குமார் அண்ணாவா? அதான் யாரு? சிவா அண்ணா. ஓகே, சிவா சலூன் அண்ணா வந்து கொடுத்திருந்தார் பூசணிகள். பாப்போம், எல்லாத்தையும் நடுவோம். கிட்டத்தட்ட 9, 8 கண்டுகள், 8 கொடிகள் தந்துட்டு என்னென்ன பூசணின்னு தெரியல. அதையெல்லாம் நாங்கள் இந்த சுத்தி வர போடுவோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். வார விளைச்சல்ல அண்ணாக்கும் கொடுத்து அண்ணாட கஸ்டமர்களுக்கும் கொடுக்க சொல்லுவோம், நல்ல விளைச்சல் வந்தால். ஓகே, என்னுடைய குழந்தை எழும்பியாச்சு. என்ன?
டைம் என்ன? ஆறிட்டோமா வார். மழை விட்டுட்டு, மழை விட்டால் தான் ரெண்டு கையாலையும் வேலை செய்யலாம். அப்போ மண்வெட்டி எடுத்து மடுவை தோண்டிட்டு கடாடன்னு நாட்டலாம். ஆ, நடக்கக்குள்ள பக்கிள் ஆயிட்டு. இது அவ்வளவுமே என்னுடைய வீட்டில் நான் நட்ட பூக்கண்டுகள். ஆனால் இது வந்து அங்கே எனக்கு சரியாக வரல நல்லதா. இனி அதில் காலம் முடிஞ்சோ தெரியல. அப்போ இங்கே கொண்டு வந்து மண்ணில் நட்டு பார்ப்போம் எப்படி வருகுதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ஏனெண்டா இது நல்ல அழகாக இருக்குது. அப்போ அதனால் சும்மா கொண்டு வந்து இதை நடுவோம்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஏரியா எல்லாமே பூக்கண்டுகள், அழகான பூக்கண்டுகளை வேண்டி நட வேணுமென்று தான் கொண்டு வந்து வச்சு நான். அப்போ இதெல்லாம் வச்சு நிரப்பி விடுவோம் அங்கேயும் சென்று.
Yeah. Wow, good girl. Good girl. இந்த மழையோட மழையா மக்களே, இந்த எருவையும் நான் இதுக்குள்ள தூவி விட போகிறேன். அப்போ தான் அது கரைஞ்சி மண்ணோட மண்ணாக சேரும். அதே நேரம் கொஞ்சமாக தான் தூவ சொன்னவங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து கோழி எருவண்டபடியனால சுட்டு போட்டுருமென்னு சொல்லி. ஊர்லேயும் அப்படித்தான். ஊரில் அதிகமாக கோழி எருகள் பாவிக்கிறது இல்லை. அதனால் நான் இதுக்குள்ளே கொஞ்சமாக தூவுறேன். இப்போ மழை தானே, மழைக்கு கொஞ்சம் கரைஞ்சி கீழே போகும். மற்றது தக்காளி, இந்த மிளகாய்க்கெல்லாம் இப்படி எரு கட்டாயம் தேவை. அப்போ தான் கொஞ்சம் கொழு கொழுண்டு அழகா வரும். ஆனால் அடுத்த வருஷம் எங்களுடைய கூட்டெருவே தயாராகிரும் என்று நான் நினைக்கிறேன். நான் ஏன்னு சொன்னால் அடுத்த வருடம் இப்போ நாங்கள் போட்டு வச்சிருக்கிறது வந்து அடுத்த வருடம் எங்களுக்கு பலனை தரும்.
ஓ, கத்தரிக்கும் தக்காளிக்கும்.
தக்காளி போடுங்க.
ஓ, அடுத்தது இந்த தக்காளி கத்தரிக்கு. முதல்ல கத்தரிக்கு போடுவோம். இலைகள்ல எல்லாம் படுது, சுட்டு போடும்போது தெரியல. அந்த பசல மணம், அந்த அமோனியா மணம் உண்டு மணக்குது அதுல. யா, கொடுங்கம்மா தங்கச்சிக்கும். பாருங்க மக்களே, பிள்ளைகளுக்கு ஸ்ட்ராபெரி நல்ல விருப்பம். அதே மாதிரி ஸ்ட்ராபெரியும் பழுத்துட்டுது, சாப்பிட்றாங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன். கடும் மழையில மழையில் நனைஞ்ச காக்கா மாதிரி இருக்கிறேன் நான், காக்கா குஞ்சு மாதிரி. அப்போ அதனால இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட கமெண்ட் பண்ணுங்க. பாய்.